இன்னைக்கு நம்ம ஃப்ளிப்கார்ட்ல இருந்து நம்ம lemon squeezer வாங்கியிருக்கோம். எலுமிச்சங்காய் புளியறதுக்கு. பார்ப்போம் அந்த ப்ராடக்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பேக்கிங் வேற எதுவுமே இல்லை, வெறும் இந்த கவருக்குள்ள தான் போட்டு வச்சிருக்கு. நார்மலான பேக்கிங் தான். ஆனால் வெயிட் இருக்கு, எப்படியும் ஒரு நானூறு கிராம் பக்கத்தில் வரும். உங்களுக்கு பார்க்கவே தெரியும். கொஞ்சம் ஹார்டான ஸ்டீலில் தான் பண்ணியிருக்காங்க. நேம் வந்து ரேஆம்ஸ். நல்லா திக்னஸ் இருக்கு. இது பதினெட்டு கேஜ் ஸ்டீல் சீட்டில் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு ரொம்பவே. ரொம்ப டைட் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்கு.